வணக்கம் அன்பு நண்பர்களே. இப்போ இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிற விஷயம் பார்த்தீங்கன்னா, இது வரைக்கும் யாரும் கேட்காத ஒரு சந்தேகத்தை வந்து ஒரு வியூவர் வந்து கேட்டிருக்காங்க. வெட்டும்போது நாங்கள் கழுத்து கரெக்டாக இந்த ஷேப்பில் வந்து ரவுண்ட் ஷேப்பில் தான் வந்து வெட்டுறோம். ஆனால் வந்து தைக்கும்போது, அது தைக்கு நம்ம போடும்போது பார்த்திங்க அப்படின்னா வி மாதிரி வந்து வருது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்படி பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி we shape வந்து கரெக்டாக வெட்டினா மாதிரி we shape வராது. மேல் பக்க கழுத்து வந்து அகலமாக போயிடும், கீழே வந்து குறுகலாக வி மாதிரி தெரியும். நம்ம போட்ட பிறகு பார்த்திங்கன்னா வந்து அந்த ரவுண்ட் ஷேப் வந்து நமக்கு தெரியாது, வி மாதிரி வளைவாக தெரியும். சரிங்களா? இப்போ அந்த மாதிரி வந்து ஒரு கம்ப்ளைண்ட் வந்து கேட்டிருக்காங்க, இந்த மாதிரி வருது, அதுக்கு என்ன சொல்யூஷன் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதற்கான ஒரு தெளிவான விளக்கத்தை தான் வந்து இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்குள்ளே வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தடுத்த வீடியோ போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஷோல்டர்னுடைய அளவும் கீழே இந்த பாடி மெஷர்மெண்ட்னுடைய அளவும் வந்து நம்ம கரெக்டாக கொடுக்கணும். அந்த கரெக்டாக கொடுக்கல அப்படின்னா தான் இந்த பிரச்சனை வரும். சரிங்களா? இப்போது ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஷோல்டர் அளவு மாற்றி வைக்கும்போது என்ன பிரச்சனை வரும், பாடி மெஷர்மெண்ட் மாற்றி வைக்கும்போது என்ன பிரச்சனை வரும் அப்படிங்கிறத வந்து நாம் ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். சரிங்களா? இப்போ கழுத்தினுடைய அளவு நீங்கள் கரெக்டாக வரைஞ்சிட்டீங்க. ஓகேங்களா? ரவுண்ட் ஷேப் எடுத்துக்கிட்டீங்க, கழுத்தினுடைய அகலமும் வந்து நீங்கள் கரெக்டாக கொடுத்துட்டீங்க. சரிங்களா? இப்போ ஷோல்டர்னுடைய அளவு வந்து நம்ம கரெக்டாக கொடுக்கணும். அந்த ஷோல்டர்னுடைய அளவு வந்து கரெக்டாக கொடுக்காம ஷோல்டர்னுடைய அளவை வந்து நம்ம மாற்றி வைக்கும்போது, அதாவது இப்போ இருக்கிற மெஷர்மெண்ட்டை விட அகலமாக நீங்கள் வைக்கிறீங்க அப்படின்னா கழுத்தினுடைய அளவை நீங்கள் அகலமாக வைக்கலாம், இல்லை குறைவாக வைக்கலாம், அது வேறு விஷயம். ஷோல்டர்னுடைய அளவை வந்து இப்போ இருக்கிறத விட தள்ளி போகுது, அளவு வந்து மாறி வருது, வெளிப்பக்கம் வந்து தள்ளி போகுது அப்படின்னா நீங்கள் பாடி மெஷர்மெண்ட் வந்து கரெக்டாகவே கொடுத்தாலும், சரிங்களா, நல்லா புரிஞ்சுக்கோங்க, பாடி மெஷர்மெண்ட் வந்து கரெக்டாக கொடுக்குறீங்க, ஷோல்டர் அளவை மட்டும் மாற்றிட்டீங்க அப்படின்னா அந்த சைடு வந்து கிராஸ் அடிக்கும். சரிங்களா? கழுத்தினுடைய அகலம் வந்து அந்த சைடு வந்து கிராஸ் அடிக்கும். கிராஸ் அடிக்கும் போது பார்த்தீங்கன்னா இந்த நேரில் வந்து வளைவு திரும்பும். கரெக்டாக வந்து அந்த ரவுண்ட் ஷேப் வந்து நமக்கு வி மாதிரி வளைஞ்சு திரும்பும். சரிங்களா? அதை வந்து கவனத்தில் வச்சுக்கோங்க. இந்த ஷோல்டருடைய அளவு தள்ளி போகும்போது பாடி மெஷர்மெண்ட்டும் வந்து சேர்த்து நீங்கள் தள்ளி வச்சிட்டிங்க அப்படின்னா சைடில் சுருக்கம் தான் விழும், அந்த ரவுண்ட் ஷேப் வந்து கரெக்டாக உட்காராது. அது ரவுண்ட் ஷேப் வந்து கரெக்டாக உட்காராதுன்னா கழுத்து வந்து ஷோல்டரில் வந்து லூஸ் விழுகும். சரிங்களா? ரவுண்ட் ஷேப் வந்து கரெக்டாக தெரியும், ஆனால் கரெக்டாக உங்களுக்கு பாடியில் வந்து அமையாது, உட்காராது. சரிங்களா? அதை வந்து கவனத்தில் வச்சுக்கோங்க. பாடி மெஷர்மெண்ட் கரெக்டாக கொடுத்து ஷோல்டர்னுடைய அளவு வெளிப்பக்கம் தள்ளி போச்சுன்னா இந்த பிரச்சனை வரும். ஓகேங்களா? இப்போ நீங்கள் கழுத்தையும் அகலப்படுத்தி, அது கழுத்தினுடைய மேல் பக்கம் மட்டும் அகலப்படுத்தி ஷோல்டரை வந்து நீங்கள் தள்ளி வச்சிங்கன்னா இந்த we shape வரும். சரிங்களா? இப்போ கழுத்தினுடைய அளவை நீங்கள் கரெக்டாக வச்சுட்டு ஷோல்டர் மட்டும்தான் தப்பாக இருக்குது, ஷோல்டர்னுடைய அகலம் மட்டும்தான் வந்து தப்பாக இருக்குது அப்படின்னா இந்த ரவுண்ட் ஷேப் வந்து கரெக்டாக தான் வரும். ஆனால் சைடில் வந்து மடிப்பு விழுகும். அந்த மடிப்பு விழும்போது பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல வந்து மடிப்பு விழுகும். அந்த மடிப்பு விழும்போது பார்த்தீங்க அப்படின்னா அந்த கழுத்தினுடைய அளவை வந்து மாற்றி காட்டும். சரிங்களா? கரெக்டான ஷேப் வந்து ரவுண்ட் ஷேப்பாக வந்து காட்டாது. இந்த இடத்துல மடிப்பு விழும்போது ரவுண்ட் ஷேப் வந்து காட்டாது. அது வந்து நமக்கு அந்த ஷேப் வந்து மாற்றி காட்டும். சரிங்களா? அதையும் வந்து கவனத்தில் வச்சுக்கோங்க. ஷோல்டர் அளவும் பாடி மெஷர்மெண்ட் அளவும் கரெக்டாக இருந்தால் மட்டுமே அந்த ரவுண்ட் ஷேப் வந்து கரெக்டாக வரும். ஓகேங்களா? இப்போ இன்னொரு விஷயம் பார்க்கலாம். ஷோல்டர் அளவு கரெக்டாக வச்சுட்டு பாடி மெஷர்மெண்ட் வந்து எக்ஸ்ட்ரா லூஸ் வச்சுருக்கீங்க அப்படின்னா ஆம்குள்ளேருந்து கீழ்ப்பக்கம் வந்து லூஸ் விலகும். சரிங்களா? அதனால் வந்து இந்த we shape வராது. சிம்பிளாக வந்து ஒரே வரியில் சொல்லணும் அப்படின்னா கழுத்தினுடைய அளவை நீங்கள் தள்ளி வச்சுட்டு ஷோல்டர்னுடைய அளவை தள்ளி வச்சுட்டு பாடி மெஷர்மெண்ட்டை கரெக்டாக வச்சிங்க அப்படின்னா கன்ஃபார்ம் வந்து இந்த we shape வரும். கழுத்தினுடைய ஷேப் வந்து மாறும். சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிடுங்க. இதே மாதிரி நம்ம சேனல் வீடியோஸை மிஸ் பண்ணாமல் இருந்து பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்குள்ளே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் அழுத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் ஆப்ஷனை செலக்ட் பண்ணி வச்சுருங்க. நம்ம சேனல் வீடியோ போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். நீங்களும் மிஸ் பண்ணாமல் பார்த்துட முடியும். சரிங்களா? ஓகே, இப்போ இதே மாதிரி உங்களுக்கு ஏதாச்சும் சந்தேகம் வந்திருக்கு அப்படின்னா இந்த வீடியோக்குள்ள கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதே மாதிரி உங்களுடைய டவுட்டுக்கான வீடியோவும் வந்து தொடர்ச்சியாக நான் கொடுத்துட்டு வருவேன். சரிங்களா? அதையும் வந்து நீங்கள் மிஸ் பண்ணாமல் வந்து பார்த்துக்கலாம். ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது, இந்த வீடியோவுக்கு ஒரு thank பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோ கீழே பார்த்தீங்க அப்படின்னா சூப்பர் தேங்க்ஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிவிட்டு உங்களால் முடிஞ்ச அமௌண்ட்டை நீங்கள் பே பண்ணி நமக்கு thank பண்ணலாம். அது உங்கள் விருப்பம். சரிங்களா? விருப்பப்பட்டவங்க சூப்பர் thanks ஆப்ஷனில் போயிட்டு உங்களால் முடிஞ்ச அமௌண்ட்டை பே பண்ணி நீங்கள் thank பண்ணலாம். சரிங்களா? ஓகே, இதே மாதிரி ஜாயின் ஒரு பட்டன் இருக்குது. நம்ம வீடியோவுக்கு கீழே பார்த்தீங்கன்னா நம்ம சேனல் நேமுக்கு பக்கத்தில் ஜாயின் ஒரு பட்டன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் உள்ளே வந்து ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதுக்கும் நீங்கள் அமௌண்ட் பே பண்ணுற மாதிரி இருக்கும். அப்படி நீங்கள் அமௌண்ட் கட்டி பே பண்ணுறதுனால என்ன யூஸ்னு கேட்டிங்க அப்படின்னா எங்களை நீங்கள் வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணிக்க முடியும். சரிங்களா? நாங்கள் அதில் வந்து வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருவோம். வாட்ஸ்அப் நம்பர் மூலிமா நீங்கள் எங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாம். சரிங்களா? இப்போ வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணணும்னு விருப்பப்படுறவங்க ஜாயின் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் வந்து வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துட்றோம். நீங்கள் கான்டாக்ட் பண்ணி எந்த சந்தேகமாக இருந்தாலும் கேட்டு தெரிஞ்சிக்க முடியும். சரிங்களா? எவ்வளோ அமௌண்ட்டு பே பண்ணணுன்னு பார்த்தீங்கன்னா ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உடனே வந்து அமௌண்ட்டு காட்டும். 299 ரூபாய் வந்து அமௌண்ட்டு காட்டும். அதை நீங்கள் பே பண்ணலாம். இது வந்து கட்டாயம் கிடையாது. விருப்பப்படுறவங்க அமௌண்ட்டை பே பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப்பில் உங்கள் சந்தேகத்தை நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.